வணக்கம். இன்றைக்கி என்ன இடம் பார்க்க போகிறோன்னா, ஆவடி இந்து காலேஜ் ஒரு புது வீடு தான். ஆயிரம் சதுரடி கொண்ட இந்த இடத்துல டூ பிஹெச்கே கொண்ட புது வீடு தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரோடு விர்த்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி ரோடு தான். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸே பாருங்கள், ஒரு கார் பார்க்கிங் வைக்கலாம். ஃபுல்லாகவே இரும்பு கேட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் எடுத்துன்னு உள்ளே போனோன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பு, லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மேலே ஏறுது. அது கீழே பார்த்தீங்கன்னா இபி இருக்குது, சிங்கிள் ஃபேஸ் தான். மோட்ரு போடுறது மோட்ரு இருக்குது. இங்கே ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, வெஸ்டர்ன் தான் அதுவும். வாங்க இப்போது உள்ளே போகலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக மார்பிள்ஸில் தான் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா fall ceiling, lighting fall ceiling பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. வாங்க இப்போது கிச்சனுக்குள்ளே போகலாம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனு மார்பிள்ஸில் தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக பாருங்களாம் டிசைனிங்காக பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. மிக்சி போடுறதுக்கெலாம் பா பாயிண்ட்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், பவர் பாயிண்ட்லாம். வாங்க இப்போ அடுத்து பெட்ரூம் போயிடலாம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து சைஸில் தான் இருக்குது. ஃபுல்லாகவே வென்டிலேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம்லாம் இருக்குது. பாருங்கலாம் இருக்குது பாருங்கள், மேலே ஃபுல்லாகவே ஃபர்னிச்சர் தான். இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட்டு. உங்களுக்கு ஷவரு, சோப்பு வைக்கிறதுக்கு ஷெல்ஃபு, மேலே வந்து வாட்டர் ஹீட்டர் வைக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் கை கழுவுறதுக்கு ஒரு வாஷ் பேஷனு, ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு வாஷ் பேஷனு வெளியவே இருக்குது. இது இன்னொரு பெட்ரூமு. இதுவும் ஷெல்ஃப்லாம் போட்டு பக்காவாக இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா வென்டிலேஷனும் இருக்குது பாருங்கள் உங்களுக்கு வெளியே. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் தான். இந்த இடத்தோட ரேட் சொல்லிடுறேன். மொத்தம் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு டோட்டலாகவே லேண்ட் ஏரியா. அதில் பில்டப் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் பண்ணியிருக்காங்க டோட்டலாகவே. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எழுபது லட்சம் சொல்கிறாங்க பில்டிங் ஓனரு. நெகோஷியபிள் தான். லெஃப்ட் சைடில் பாருங்கள், ட்ரைனேஜு, சம்பு எல்லாமே வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது கரெக்டாக இந்து காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் தான் எக்ஸாக்டாகவே இந்த இடம் இருக்குது, இந்த புது வீடு இருக்குது. கிச்சனோட வென்டிலேஷனும் இங்கே தான் இருக்குது பாருங்கள். இந்த வீடு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் டோக்கன் அட்வான்ஸ் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிங்க. இது சிஎம்டி அப்ரூவ்டு லேண்டு தான். இது சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு தான் இருக்குது. ஓவர் டேங்க் ஒன்று இருக்குது. ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே தண்ணி ஒழுவாது, வீடு சேஃப்டி தான். இது வந்து ஒரு புது வீடு. இது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆவடி தான் உங்களுக்கு. நீங்களும் நிலம் வீடு வாங்கணும் விற்கணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Magic Acres Promoters nine one seven six two hundred five hundred. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.